வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி தாலுகா கழுகுமலையில் தான் இருக்கிறோம். நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஃப்ரெஷ்ஷாக எங்கே வெட்டி பொரிச்சு தராங்களோ தமிழ்நாட்டிலேயே இல்லாத அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வெட்டி இங்கே பொரிச்சு தராங்க. அதனால் நம்ம அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கழுகுமலை பிள்ளையார் கோவில் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் எ எங்கே எல்லாமோ சாப்பிட்ருப்பீங்க, இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் ஒரு டைம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உள்ளே இருக்கிறாங்க, கடையில் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் கேட்போம் எப்படி சிக்கன், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, எப்படி சிக்கனோட டேஸ்ட் என்னன்னு கேட்போம் வாங்க.
அவங்களே தயாரிப்பாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மற்ற இதோட மா மற்ற கடையிலலாம் மாவாக இருக்கும், இங்கேனா பொரிஞ்சு நல்லாயிருக்கும்.
உயிரோட அறுத்து அப்பைக்கப்ப போட்டு கொடுக்காங்க சார். சிக்கன் நல்லா தெளிவாக இருக்குது.
வீட்டு மசாலா இதெல்லாம் வீட்டிலே வந்து அரைச்சி இது பண்ணுவாப்புல.
தெளிவாகவும் ருசியாகவும் இருக்கும்.
சிக்கனும் அப்படித்தான், சூப்பும் அப்படித்தான். அந்த போன்லெஸ்ஸு
சூப்பராக இருக்கு. இப்போ இந்த இந்த கடைக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
சார் சிக்கன் சாப்பிட வந்திருக்கேன் சார்.
இப்போ சிக்கன் வந்து நிறைய கடையில் இருக்குது, இருந்தாலும் ஏன் இங்கே விரும்பி வந்திருக்கீங்க?
சார் இங்கே வந்து உயிரோட அறுத்து அப்பைக்கப்ப போட்டு கொடுக்காங்க சார். சிக்கன் நல்லா தெளிவாக இருக்குது.
அதான் ஒவ்வொரு கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் அதிகமாக குமிச்சு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து எதுவுமே குமிக்க வைக்காமல் நீட்டாக இருக்குது. அது என்ன ரீசனுக்காண்டி அப்படி?
சார் சுத்தமாக இருக்குல்ல சார்.
சுத்தமாக இருக்கு. இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா என் மசாலாலாம் எப்படி போட்டு?
மசாலா வந்து சார் அவங்க அவங்களே அரைச்சி போடுறாங்க. மல்லி, புதினா, இஞ்சி, மிள வெள்ளைப்பூடு எல்லாம் அவங்களே அரைச்சி போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. வீட்டு தயாரிப்பு முறை.
அதனால இங்கே வந்து சிக்கன் சாப்பிட வந்திருக்கேன்.
சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கு சார்.
இங்கே சிக்கன் நல்லா இருக்குமா? ஃபஸ்ட்டு நல்லது அப்படின்னா நல்ல தம்பி நல்ல சிக்கன் கொடுக்குறாப்புல.
நல்லாயிருக்கு. ஆமாம், அவர் பேர் நல்லதம்பி. சு ஆமாம், சுத்தால்பட்டி. நல்லா சிக்கன் கொடுக்காரு. நம்ம கழுகுமலைலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு ஏற்கனவே அவர் ஆனால் நல்லா கொடுக்காருன்னு வைங்களேன். ஆமாம் ஆமாம்.
மிக்க நன்றிண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம் தம்பி.
இப்போ இங்கே எதுக்காண்டி இங்கே வந்திருக்கீங்க?
நான் சிக்கன் வாங்கிறதுக்கு வந்திருக்கேன்.
சிக்கன் அங்கே நிறைய கடை இருக்குது, எதுக்கு அங்கே வாங்காமல் இங்கே வந்து எதுக்கு தேர்ந்தெடுத்து வந்திருக்கீங்க?
இதில் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னா எப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறீங்க?
நல்லா வந்து வீட்டில் இருக்க வந்து இந்த கருவேப்பில்லை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அது இதெல்லாம் வந்து எடுத்து போட்டு வீட்டு மசாலா இதெல்லாம் வீட்டிலே வந்து அரைச்சி இது பண்ணுவாப்புல.
வீட்டு மசாலா வீட்டு
வீட்டு மசாலா தான். அடுத்த அந்த கடையில் வந்து வாங்குற மாதிரி அடுத்த இடத்துல வாங்குற மாதிரி வாங்க மாட்டான். எல்லாமே வீட்டில் வந்து எடுத்து அரைச்சி போட்டு இது பண்ணுதாப்புல.
அதனால இங்கே வந்து சாப்பிட வந்திருக்கீங்க அப்படின்னா சிக்கன் நல்லா இருக்கும் அப்படிங்கிற.
சிக்கனும் அப்படித்தான், சூப்பும் அப்படித்தான். அந்த போன்லெஸ்ஸு
சூப்பு வேறு இருக்குதா?
சூப்பு இருக்குது, போன்லெஸ்ஸு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நம்ம பாட்டி வந்து கொடுப்பாப்புலையா, அதே மாதிரி இருக்கும்
ஆமாம் ஆமாம். மிக்க நன்றிண்ணே.
உண்மையிலே.
நன்றி தம்பி.
ஆ வணக்கம் ப்ரோ.
ம் சொல்லுங்கள்.
வணக்கம் ப்ரோ. இப்போ நீங்கள் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கே வெங்கடேஸ்வரபுரத்தில்.
ஏ வெங்கடாபுரம். இப்போ நீங்கள் என்ன படிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ட்ரிபிள் இ.
டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நம்ம கழுகுமலையில் இந்த ஒரு சிக்கன் கடை, அண்ணன் சிக்கன் கடைக்கு வந்திருக்கோம். இங்கே முதல்ல சிக்கன் சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ சா ஃபஸ்ட்லேருந்து சாப்பிட தான் செய்கிறோம்.
ஃபஸ்ட்லேருந்து சாப்பிட்றீங்க. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? எப்படி சிக்கன் எப்படி இருக்குது? மற்ற கடையிலேருந்து எப்படி வித்தியாசம் எப்படி இருக்குது?
அப்போவுமே வெட்டி பொரித்து தருவாங்க.
வெட்டி பொரிச்சு உடனே உடனே கறியை வெட்டி பொரிச்சு கொடுப்பாங்க.
ஆ உடனே உடனே பொரித்து கொடு கொடுப்பாங்க.
சரி, அவங்க ஃப்ரெஷ் சிக்கன் வந்து கிடைக்கும். அவங்க மசாலா வந்து அவங்க ஓனாக
அவ் அவங்களே தயாரிப்பாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ம்
மற்ற இதோட மா மற்ற கடையிலலாம் மாவாக இருக்கும், இங்கேனா பொரிஞ்சு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். இந்த கலர் பொடி மற்ற எதுவும் எஃபெக்டானது எதுவும் ஆட் பண்ணுவாங்களா?
ஆஹான்.
அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கொடுக்காங்க.
ஆ வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இந்த கடைக்கு நம்ம எதுக்காக வந்திருக்கோம்ண்ணே?
சிக்கன் சாப்பிட.
சிக்கன் சாப்பிட்றதுக்கு இப்போ நிறைய கடை இருக்குது. ஏன் அங்கே விட்டுட்டு இங்கே ஏன் வந்திருக்கீங்க?
நல்லா தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கும்னா எப்படிண்ணே?
தெளிவாகவும் ருசியாகவும் இருக்கும்னு வந்துருக்கோம்.